Vellore மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் வல்லண்டராம பொற்கொடி அம்மன் ஏரி திருவிழாவும் ஒன்றாகும். இந்த திருவிழாவில் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு பொங்கலிட்டு வழிபாடு செய்து வருகின்றனர். சித்திரை மாதத்தில் கடைசி புதன்கிழமை அன்று நடைபெறும் இந்த திருவிழா அடுத்த மாதம் மே 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு நேற்று முன்தினம் இரவு வல்லண்டராமம் பொற்கொடி அம்மன் கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு காப்பு கட்டினர். அவர்கள் விழா நிறைவு பெறும் வரை கோவில் பிரகாரத்தில் தங்கி அம்மனை வழிபட்டு வருவது வழக்கம். தொடர்ந்து 5ஆம் தேதி இரவு ஏரி கோவிலில் உள்ள அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறும். அன்றிரவு 12 மணிக்கு கோவில் பிரகாரத்தில் பச்சை போடுதல் நிகழ்ச்சியும் வான வேடிக்கையும் நடக்க உள்ளது. 7ஆம் தேதி இரவு வல்லண்டராமம் ஊர் கோவிலில் புஷ்பரதத்தில் அம்மன் எழுந்தருளும் நிகழ்ச்சியும் 8ஆம் தேதி காலை புஷ்பரத ஏரி திருவிழாவும் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வேலங்காடு, பனங்காடு, அண்ணாச்சிபாளையம், வல்லண்டராமம் ஆகிய 4 கிராம மேட்டுக்குடிகள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்து வருகின்றனர்.